64% வர்க்கமூலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதை நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க. 64%க்கு வந்து square root எடுத்தால் 8% அப்படிங்கிற ஆன்சர்ஸ் வந்தது அப்படின்னா அது தப்பு. நீங்கள் 8% சொன்னீங்கன்னா தப்பு. சரியா? ஓகே, அப்போ எப்படி தான் பண்ணணும்? 64% அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? 64/100ன்னு அர்த்தம். ஓகேங்களா? பர்சன்டேஜ் தனியாக நம்ம வந்து 64% எப்படி எழுதுவோம்? 64/100ன்னு எழுதுவோமா? அப்போது அதே மாதிரி 64/100க்கு square root எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படி எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? 64க்கு எடுத்தால் 8ம் 100க்கு எடுத்தால் 10ம் வெளியே கிடைக்கும். சரியா? அப்போது இது ஆப்ஷனில் இருக்கான்னு பார்த்தா இது கிடையாது. இதை கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது 8/10 அப்படின்னா 0.8 0.8 சார் ஆப்ஷனில் இருக்குது, அதுதான் ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆன்சர் கிடையாது. ஏன்னா இது 0.8%, 0.8ம் 0.8%ம் சேம் கிடையாது, இதுவும் ஆன்சர் கிடையாது. சரியா? அப்போது இங்கே எல்லாமே ஆப்ஷனில் இருக்கிறது எல்லாமே பர்சன்டேஜில் இருக்கிறதுனால நம்ம 8/10 பர்சன்டேஜாக மாற்றணும் அப்படின்னா 100ஆல் பெருக்கணும். ஒரு எண்ணெய் சதவீதத்துக்கு மாற்றணும்னா 100ஆல் பெருக்கணும். அப்போ அடித்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 80% கிடைக்கும். சரியா? அப்போது அதுதான் ஆன்சர். ஒன்று 80% கொடுத்துருக்கணும், இல்லை 0.8ன்னு கொடுத்துருக்கணும். சரியா? அப்படி இல்லை 8/10 என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தான் வந்து ஆன்சராக வரும். ஸோ இதுக்கான சரியான பதில் 80%. நீங்கள் 80% கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஆன்சர் பண்ணுவீங்க. எத்தனை பேர் தப்பாக கீழே ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 100% வர்க்க மூலம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் கேள்வி பண்ணுங்கள். ஓகே.